அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பார்த்தாலே பாவங்கள் தீர்க்கும், தரிசித்தால் தோஷங்கள் போக்கும் பிரதோஷ வழிபாடு பிரதி மாதம் தோன்றும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் வரும் சதுர்தசி திதியில் வரும் தினமே பிரதோஷ தினமாக கொண்டாடப்படுகின்றது. சகல சிவாலயங்களிலும் நந்தியம்பெருமானுக்கு பல்வேறு அபிஷேக திரவிய பொடிகளால் அபிஷேகம் நடைபெறும். முதலிலே நந்தியம்பெருமானுக்கு முதல் வழிபாடு, பிறகே சிவபெருமானுக்கு மற்றும் அம்பாளுக்கு வழிபாடு. நந்தியம்பெருமானே சிவகணங்களின் தலைவராக விளங்குவதால் நந்தியபெருமானுக்கு பிரதோஷ காலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த காலம். எனவே சிவநேய செல்வர்களும் சிவபக்தர்களும் பிரதி மாதம் தோ தோறும் வரும் பிரதோஷ காலத்தை தோஷங்கள் போக்கும் நிவர்த்தி தரும் நன்னாளாக கருதி பிரதோஷ வழிபாட்டை கடைபிடித்து வந்தால் மறுபிறவி இல்லை என்பது சிவனோ சிவநேய செல்வர்களின் வாக்கு. எனவே சி சிவநேய பக்தர்களும் சிவ சிவச்செல்வர்களும் பிரதோஷ வழிபாட்டையும் நந்தியம்பெருமானையும் வழிபட்டு சிவனருள் மற்றும் நந்தியம்பெருமான் அருள் பெற வேண்டி பணிகின்றோம். ஓம் தற்புருஷாய வித்மயே சக்கரதுண்டாய தீமகே தன்னோ நந்தி பிரச்சோதயாது. சிவபெருமானுக்கு தீபாராதனை நடைபெறும் பொழுது நந்தியம்பெருமானின் கொம்பிடையே தரிசனம் செய்தால் மிகவும் சிறப்பு. எனவே சிவபெருமானுக்கு தீபாராதனை நடைபெறும் பொழுது நந்தியம்பெருமான் கொம்பிடையே தரிசனம் செய்து சிவனருள் பெற வேண்டி பணிகின்றோம். அப்படியே லைக் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க, ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணிங்க. ஆலய தரிசனம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகமத்துறை இந்தாய் போற்றி, கா காவாய் கனக திரள் காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே.